பப் யூடியூப் நேயர்களுக்கு welcome. என் பேர் நோஃபல். நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹைஃபை டெக்னாலஜி சொல்லி CCTV segment சம்மந்தமாக ஒரு கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம் லாஸ்ட் 10 இயர்ஸாக. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா CCTV cameras வந்து அவங்கவுங்க வீடுகளுக்கும் அலுவலகங்களுக்கும் வந்து போடுறாங்க. பட் CCTV கேமராவுடைய சரியான புரிதல், அதோடைய கிளாரிட்டி என்ன வேணும், எந்த மாதிரி இடங்களுக்கு எந்த மாதிரியான கேமரா மாட்டணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ மூலமாக நாங்கள் ஒரு இன்ட்ரோ கொடுக்குறோம். நீங்கள் அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து CCTV கேமரால பல விதமான செக்மெண்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கேமரா எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சிங்கிள் கேமரா, ஒரே வீட்டுக்கு ஒரு கேமரா போதும் தேவை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேமராஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த கேமரா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரி ரொட்டேஷன்ல 2-way talk, அதாவது நம்ம பேசுறதும் இந்த கேமரால வந்து கேட்கும். கேமரா கிட்ட நின்று யாரு பேசினாலும் நம்ம நம்ம மொபைல் மூலமா அதை வந்து கேட்டுக்கலாம். இதுல நீங்க ஒரு 64 GB SD card நீங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 டேஸ் பேக்கப்போட நீங்க பிளே பேக் பண்ணி பாக்குற மாதிரி இந்த கேமராஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு பிளஸ் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுல ஸ்ட்ரோப் அலாரம் இருக்கு. இன்கேஸ் நீங்க ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு ஸ்ட்ரோப் அலாரம் கொடுத்து நீங்க இந்த கேமரா வந்து ஒரு அலர்ட் பண்ண வந்து நீங்க வந்து வைக்க முடியும். இது எல்லாமே நீங்க மொபைல் மூலமா ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அதுலயே டுவல் லென்ஸ். ஒரு கேமரால எதுக்காக ரெண்டு லென்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க ஒரு சைட்டை வந்து ஒரு ஏரியா நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க 360 டிகிரி ரொட்டேட் பண்ணும்போது அது வந்து ஒரு ஹிடன் ஸ்பாட்டா மாறிடும். ஸோ இந்த மாதிரியான டுவல் லென்ஸ் நீங்க போட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஏரியாவை இந்த லென்ஸ் பார்த்துக்கிறோம், இன்னொரு ஏரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த 360 டிகிரி ரொட்டேட் பண்ணி இந்த லென்ஸ் நீங்க பார்த்துக்கலாம். சேம் கான்செப்ட் தான். 2-way talk இருக்கு, உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோப்ல அலாரம் இருக்கு, ஸ்ட்ரோப் லைட் இருக்கு. இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க மொபைல் மூலமாவே இது நீங்க வந்து எங்க இருந்தாலும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி நீங்க அதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேமரா ஒரு சிங்கிள் கேமரா நீங்க மாட்டுறதா இருந்தா இது பயன்படும். இதே நீங்க வந்து மல்டிபிள் கேமராஸ் உங்களுடைய அலுவலகங்களுக்கோ வீடுகளுக்கோ இல்லை ஒரு இண்டஸ்ட்ரிக்கோ நீங்க வந்து கேமராஸ் மாட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து IP ஆர் அனலாக் கேமராஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு இல்லை ஒரு அலுவலகத்துக்கு ஒரு 4 கேமரா பேசிக்கா நம்ம கேமராஸ் மாட்டுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்த செக்மெண்ட் போகலாம். இது வந்து அனலாக், உங்களுக்கு வந்து இது அவுட்டோர் கேமரா, இது இன்டோர் கேமரா. அவுட்டோர் கேமரா வந்து பாத்தீங்கன்னா IP67 ரேட்டிங்ல மழை வெயில் எது பட்டாலும் இந்த கேமராஸ் வந்து தாராளமா தாங்கும். உங்களுக்கு நைட் வந்து இந்த LED lights இருக்கிறதுனால ஃபுல் கலர் விஷன்ல எடுக்கும். இதுல ரெக்கார்டிங், வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்கு. கேமரா கிட்ட நின்று யாரு பேசினாலும் உங்களுக்கு வந்து நீங்க தெளிவா உங்க மொபைல் மூலமா நீங்க அந்த வாய்ஸை நீங்க வந்து கேட்டுக்கலாம். இதுல வந்து மல்டிபிள் கேமராஸ் நீங்க போடலாம். உதாரணத்துக்கு ஒரு 4 சேனல் டிவிஆர் போறீங்கன்னா 4 camera, 8 channel DVR, 16 channel DVR, 32 channel DVR அப்படின்ட்டு அந்த பிளேஸுக்கு எவ்வளவு கேமரா தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கேமராஸ் எல்லாம் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே HD camera variant. இதுலேயே நீங்க ஐபில போயிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஃபிஷை மாடல்னு சொல்லுவாங்க. ஒரு கேமரா நார்மலா ஒரு 80 to 90 degree angle வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகும். பட் இந்த கேமரா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 120 டிகிரி ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷை கேமரா. ஸோ இதுலயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இது 8 MP model.
ஒரு IP camera 8 MP model நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட நம்பர் பிளேட்ஸ் கூட நம்ம தெளிவாக எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கு தகுந்த காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவங்களா நம்ம இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 MP model. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா யூஎன்வி அப்படிங்கிற பிராண்ட் இருக்கு, ஆர்ச்சர் பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பிராண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். நார்மலாக வீடுகளுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலிங் பெல் வச்சிருப்போம். ஸோ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா அப்படிங்கிற போது வீடியோ டோர் ஃபோன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்றோம். வீடியோ டோர் ஃபோன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஜஸ்ட் இந்த மாதிரி அலாரம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ அவுட்டோர் நீங்க வச்சிட்டீங்கன்னா வித் கேமராவோட நீங்க கால் பண்ணும்போது இந்த டோர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃபேஸ் வந்து விஷுவலாவே தெரியும். ஸோ நீங்க அதை அட்டன் பண்ணி, நீங்க அந்த கால் அட்டன் பண்ணி ஒரு வீடியோ டோர் ஃபோன்ல வந்து டூ வே கம்யூனிகேஷனை நீங்க பேசிக்கலாம். ஸோ இந்த செக்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆஃபீஸ்களுக்கு நம்ம லேபர்ஸ் ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களோட அட்டண்டன்ஸ் வந்து ப்ராப்பராக அக்யூரேட்டாக நமக்கு வேணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி access controls, time attendance machines வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலமா அவங்களுடைய எல்லா ரிப்போர்ட்ஸையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் பெஸ்ட் ப்ரைஸ்ல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா பப் யூடியூப் நேயர்களுக்கு நம்ம வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர்ஸ் கூட இது மூலமா நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ எங்களுடைய கான்டாக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா உக்கடம் நியர் கரும்பு கடையில தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஹைஃபை டெக்னாலஜிஸ் எங்களுடைய company name. Contact number 8438886008. இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான பெஸ்ட் ப்ரைஸஸ் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். Thank you.